என்பவர் யார்? இவர்களின் கொள்கை என்ன? இவர்களின் அடையாளங்கள் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளதா?
இப்போ ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப், இப்னு தைமிய்யா என்பவர்கள் எல்லாம் யார், இவர்களை பற்றி ஹதீஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்னு தைமிய்யா அப்படிங்கிறவரு சிரியா நாட்டுல பிறந்தவருங்க. அவரு இப்ப இன்னைக்கு சில பேர் புதுசு புதுசா கருத்து சொன்னாக்கா நம் பக்கம் மக்கள் திரும்புவாங்க அப்படின்னு இல்லாத ஒரு கருத்து சொன்னாதானே. இப்போ 5 நேரம் தொழுகை கடமை அப்படின்னு நான் சொன்னேன்னு வைங்க, சும்மா இருப்பீங்க. யாரோ ஒரு ஆள் வந்து 3 வேளை தான் கடமை ஒரு நாளைக்கு தொழுகைன்னு சொன்னா உடனே எல்லாம் அவரை திரும்பி பார்ப்பாங்க, ஏன் புதுசா சொல்றாருல்ல. இதுதான் இப்படி சில இடங்கள்ல கேரளால சொல்லிட்டு இருக்கிறாங்க, 3 வேளை தான் தொழுவாண்டு. அங்க அதுக்கு 2 பேர் இருக்கிறாங்க, அதையும் சொல்லிக்கிறாங்க, 3 வேளை தொழுகைன்னு சொல்றாங்க, அதுக்கு ஒரு 10 பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வித்தியாசமா சொல்றாங்க. இப்படித்தான் ஆகி போச்சு. அதனால யதார்த்தத்துக்கு நம்ம வரணும். இப்ப இப்னு தைமிய்யா என்ன நினைச்சாரு, அவங்க எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரும் சொல்ல சொன்னாலும் திரும்புவாங்க, எல்லாரும் சொன்னா சொன்னா திரும்ப மாட்டாங்கல்ல. அதுக்காக அவர் என்ன செஞ்சாரு, புது புது கருத்தா சொன்னாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்திற்கென்று பயணம் போகக்கூடாது அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, தலாக் விஷயத்துல யாருமே சொல்லாத கருத்து, 3 தலாக்க ஒரே டயத்துல சொன்னா அது ஒன்றுதான் அப்படின்றார். யாருமே சொல்ல கிடையாது அதுக்கு முன்னால் வரைக்கும். இவர் ஒரு ஆள் சொன்னார். ஏன்னா இப்படி யாரும் சொல்ல சொன்னா மக்கள் திரும்பி பார்ப்பாங்க. இப்படி இவர் இப்படிப்பட்ட தவறுகளை சொன்னாருங்கிறத நம்ம சொல்லல, நம்ம மட்டும் சொல்லல. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க புகாரிக்கு விரிவுரை எழுதினவங்க, அவங்க வஹாபியரும் மதிக்கிற இமாம் தான். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி பத்தி கேட்டு பாருங்க, அவங்க பெரிய பெரிய இமாம் தான் அப்படின்னு வஹாபியரும் சொல்லுவாங்க. அந்த இமாம் அந்த ஃபத்ஹுல் பாரியில புகாரி விரிவுரையிலே சொல்றாங்க, இந்த இப்னு தைமிய்யா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு ஜியாரத்து செல்லக்கூடாது, பயணிக்க கூடாதுன்னு சொன்னாரே, இது மோசமான சட்டம். ஹாதா மின் அபிஷஇல் மசாயிலில் மன்கூலா அன் இப்னு தைமிய்யா. இப்படிப்பட்ட இந்த மோசமான கருத்து இப்னு தைமியாவுடைய தவறான கருத்துகளில் இருந்து ஒன்றாகும் அப்படிங்கறதே சொல்றாங்க. மேலும் சொல்றாங்க, அதற்கென்று பயணம் புறப்பட்டு போவது இபாதத், வணக்கம் அப்படின்னாங்க. யாரு? இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்ப இந்த மாதிரி இப்னு தைமிய்யா சில இல்லாத கருத்துக்களை சொன்னாரு. அதே போல என்ன செஞ்சாரு, சிரியா நாட்டுல இது வந்து இப்னு பத்தூத்தா, இப்னு பத்தூத்தாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் பெரிய உலகம் சுற்றி வந்தாரு. அவரு நிறைய புத்தகம் எழுதிருக்கிறாங்க, பல மொழியிலே வந்திருக்கு. இப்னு பத்தூத்தாங்கிற வாழ்க்கை வரலாறு, அவருடைய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி, அவருடைய சுற்றுப்பயணம் அப்படின்னு புத்தகம் வந்திருக்கு. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல கூட சுருக்கமா எழுதி போட்டாங்க, அரபியிலும் இருக்குது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த இப்னு நான் சிரியா நாட்டுல தலைநகர் டமாஸ்கஸ்ல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் ஜும்மா பள்ளிவாசல்ல. இந்த இப்னு தைமிய்யா தான் பிரசங்கம் பண்றாரு. அப்போ சொல்றாரு, அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து அந்த அரிசிலிருந்து முதல் வானத்துக்கு இறங்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எப்படி தெரியுமா இறங்குவான்? இப்படித்தான் என்று ஒவ்வொரு படியாக இறங்கு காட்டுறாரு. யாரு? இப்னு தைமிய்யா. உடனே அங்கு இருந்த ஒரு ஆலிம் என்ன போல மோசமான கருத்தை சொல்றேன்னு எது தெரிஞ்ச உடனே அங்க இருந்த ஆட்கள் யாரு? இப்னு தைமிய்யா ஆட்கள் தானே. இப்னு தைமிய்யா பிரசங்கம் பண்ணாருன்னு சொன்னா அந்த பள்ளிவாச அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்களுக்கு உண்டான பள்ளின்னு தான் அர்த்தம். ஆனா நம்ம யாரும் கூட எழுத்து வச்சுட்டாரா அங்க ஒரு ஆட்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச ஆபீஸாவை போய் அடிச்சு போட்டாங்க. எப்படி எங்க ஆளுன்னு சொல்றாங்க. இது இப்னு பத்தூத்தா உட்கார்ந்து பார்த்ததை எழுதியிருக்கிறாரு. நான் உட்கார்ந்து போது நடந்துச்சு இதை வச்சுக்கிறேங்க. இப்படி இல்லாத கருத்துக்களை ஏன் சொன்னாருன்னா அப்பதான் மக்கள் நம்மை திரும்பி பார்ப்பார்கள். இன்னைக்கு சில பேர் எல்லாரும் ஜக்காத்து ஒவ்வொரு வருஷம் கடமை, யாரா திரும்பி பாத்தீங்களா? இல்ல, சும்மா இருந்தீங்க. ஜக்காத்து ஒரு தடவை கொடுத்தா போதுங்க, தேவையில்லைன்ற உடனே உடனே எல்லாம் அவர் பார்க்கிறாங்க, அப்படி அப்படி திரும்பி பார்க்கிறாங்க. இதுதான் உங்களுடைய நோக்கம். இல்லாத சொன்னா தான் மக்கள் இப்படி திரும்புவாங்க. இப்படி சில பேர் மென்டாலிட்டி, இது ஒரு வகையான அமைப்புன்னு வச்சுக்கிறோமே. சரி, இது இப்னு தைமியாவுக்கு இந்த மென்டாலிட்டி இருந்தது, அதனாலதான் இப்படி எல்லாம் செஞ்சாரு. அவருடைய வழியிலே தான் இந்த முகமது அப்துல் வஹாப் வந்தாரு. அந்த சவுதுடைய ஆட்சி காலத்துல இவர் தான் அந்த சவுது மன்னருக்கு, இப்ப சவுதினு பேர் வந்து அதனாலதான், அதுக்கு முன்னாடி எல்லாம் துருக்கியர்கள் தான் அதை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அந்த அபு சவுது அப்படிங்கிறவரோட இவர் சேர்ந்துக்கிட்டாரா, சவுதுங்கிறவரோட, அதோட சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த வஹாபியத்து கவர்மெண்ட் அமைச்சுக்கிட்டு யாரெல்லாம் சுன்ன ஜமாத்தா இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பல இன்னல்களையும் துன்பங்களையும் சித்திரவதைகளையும் செய்தாங்க. இந்த இப்னு அப்துல் வஹாப் தான் ஒரு சில தவறான கருத்துக்களை சொன்னாரு. இப்படிப்பட்ட அதனாலதான் நம்ம வஹாபின்னு சொல்றோம். அதுவும் நினைவுல வைங்க. இப்ப நம்ம வஹாபி வஹாபிங்கிறோமே, இந்த முகமது இப்னு அப்துல் வஹாபை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிற கருத்துல தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு அவங்க நம்ம வஹாபின்னு யாரு சொல்றோமோ அவங்க சொல்லுவாங்க, வஹாபுன்னா அல்லாஹ்வுடைய பேரு, எங்களெல்லாம் நீங்க வஹாபிகள்ங்கிறீங்க, நாங்களெல்லாம் இறைவனை சார்ந்தவங்க தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப நான் கேட்கறது, அப்பயே உங்களுக்கு கோபம் வருது வஹாபின்னா சந்தோஷப்படுங்களேன். ஏன் சந்தோஷப்படுங்க, ஏன் கோபம் வருது வஹாபி வஹாபின்னா? அப்ப அவங்களுக்கு தெரியும் நம்ம அந்த கருத்துல சொல்லலைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப முகமது அப்துல் வஹாபை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை துஆ செய்யறாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ யமனினா வ ஷாமினா அப்படிங்கிறாங்க. இறைவனே, யமன் நாட்டுக்கும் ஷாம் நாட்டுக்கும் நீ பரக்கத் செய்வாயாக. அங்க பல நாட்டில இருந்து வருகை தந்த சஹாபா பெருமக்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த நஜிதுங்கிற பகுதியில இருந்து, நஜிதுங்கிற இன்றைக்கு ரியாத், சவுதியினுடைய தலைநகர் ரியாத்னு சொல்றோமே, அதுதான் நஜிது பகுதி. அங்கிருந்து போன தோழர்கள் சொன்னாங்க, வஃபி நஜிதினா, யாரும் சொல்ல எங்க நஜிதுக்கும் துவா செய்யுங்களேன். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்காம ஏற்கனவே சொன்னாங்கல்ல, ஃபி ஷாமினா வஃபி யமனினா, எங்களுடைய சிரியா நாடு எங்களுடைய யமன் நாடு. அப்புறம் மறுபடியும் கேட்டாங்க, மறுபடியும் சாபா கேட்டாங்க, யாரும் சொல்லல வஃபி நஜிதினா, எங்க நஜிது பகுதிக்கும் துவா செய்யுங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவையும் செஞ்சாங்களே தவிர நஜிதை சேர்க்கவே இல்லை. கடைசியில சொன்னாங்க, நஜிதை நான் ஏன் தெரியுமா துவால சேர்க்கல, வபிஹா யத்லுஉ கர்னு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு அங்குதான் முளைக்கும், அதனால நான் அதை சேர்க்கலன்ட்டாங்க. அது மட்டுமல்ல, ஹுனாக அஸ்ஸலாசிலு வல் ஃபிதனு, அங்குதான் குழப்பங்களும் ஃபித்னாக்களும் உண்டாகும், அதனால நான் துவா செய்ய மாட்டேன்னாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. அந்த ரியாது பகுதியில தான் இந்த இப்னு அப்துல் வஹாப் பிறக்கிறாங்க. அதுதான் இப்போ முக்கியம். அவரு தான் இந்த தவறான குழப்பமான காரியங்கள் கருத்துக்களை எல்லாம் மக்கள் சொன்னாரு. அதை தான் இன்னைக்கு சில பேர் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற யோகோபித்த மெஜாரிட்டியான மக்கள் இஸ்லாமியர்கள் காலங்காலமாக இமாம்கள் கொண்டு வந்தெல்லாம் விட்டுவிட்டு யாரோ 2 பேர் சொல்றாங்க வித்தியாசம். சில இளைஞர்களுக்கு கூட அந்த மனநிலை இருக்கிறது. எல்லாரும் இருக்கிற மாதிரி இருந்தா 4 பேர் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த மதம் வேணாம்னு சொல்லுகின்ற இளைஞர்கள் அடையாளம் எல்லாருக்கும் தெரியும். இவரு இவரு, அதை தான் அந்த இளைஞர் விரும்புவாங்க. நம்மளை சுட்டி காட்டப்படுது பாருங்க, அது போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி தான் இப்னு அப்துல் வஹாபும் இருந்தாரு. அவரு இல்லா கருத்துன்னு சொன்னாரு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முற்கூட்டி அறிவித்தும் இருந்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் தான் உங்களுக்கு குழப்பம் வரும்டாங்க. குழப்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட முன் அறிவிப்புகளை நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம்.